காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் அமைந்ததற்கு இரண்டு விதமான வரலாற்று கதைகள் சொல்லப்படுகிறது. தட்சனின் யாக தீயில் குதித்து உயிரை மாய்த்து கொண்ட சதியின் உடலை தூக்கி சிவபெருமான் சுற்றிய போது அன்னையின் தொப்புள் பகுதி விழுந்த இடத்தில் சக்தி பீடம் அமைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. புராணங்களின்படி மற்றொரு கதையாக கைலாயத்தில் தவத்தில் ஆழ்ந்திருந்த சிவபெருமானின் கண்களை பார்வதி தேவி விளையாட்டாக மூடியதால் உலகமே இருளில் மூழ்கியது. அந்த தவறிற்காக அன்னையை பூலோகம் சென்று தவம் செய்யும்படி கூறினார் சிவபெருமான். பூலோகம் வந்த அன்னையும் மாங்காடு தலத்தில் தீ மூட்டி தவம் செய்தாள். அன்னையின் தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் காஞ்சியில் வந்து தன்னை அடையும்படி கூறினார். அதன்படி சிவனையும் அடையும் பொருட்டு அன்னை வந்து அமர்ந்த இடமே காஞ்சிபுரம் என்றும் சொல்லப்படுகிறது. அம்மனின் திருவடிகளில் நவகிரகங்களும் தஞ்சம் அடைந்திருப்பதால் இங்கு வந்து வழிபடுவோருக்கு நவகிரக தோஷம் ஏற்படுவதில்லை என்பது ஐதீகம்.